இன்றைக்கி சனிக்கிழமை லீவு நாள் ஆனதுனால நான் கொஞ்சம் லேட்டாகி எழும்பிட்டேன். காலையில் எனக்கு கறி கூட்டு வேறு எதுவுமே சமைக்க எனக்கு டைம் இல்லாமல் ஆயிட்டு, பசி வேறு ஆரம்பிச்சிட்டுது. அப்போ என்ன பண்ணேன்னா காலையில் டிஃபனுக்கு முட்டை தோசையே பண்ணிட்டேன். இந்த முட்டை தோசைனா நமக்கு தொட்டு சாப்பிட எந்த கறிகளும் தேவையில்லை. அதனால நான் ஒரேடியாக அதே பண்ணிட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, மல்லிக்கீரை எல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா முட்டையை அடித்து கலக்கி அதுக்கு கூட பெப்பர், உப்பெல்லாம் சேர்த்து இதே மாதிரி ஒரு கரண்டி முட்டையை எடுத்து இந்த தோசைக்கு மேலே நல்லா பரத்தி விட்டு எல்லா இடம் படுறது மாதிரி பரத்தி விட்டு நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்தோன்னா அந்த தோசை வந்து நல்ல ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை சாப்பிடும்போது நமக்கு எந்த கறியும் தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள்.